Ticket வாங்கிட்டோம். முருகரை பார்க்குறதுக்கு டிக்கெட்டுங்க ஒரு ஆளுக்கு 10 ரூபா. அநியாயமாக இருக்குது. உள்ளே போய் மூலஸ்தானம் பார்க்கறதுக்கு தான் காசு வாங்குவான்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே காசு வாங்கிடுறாங்க. இங்கே இருக்கார் பாருங்க முருகர். ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கிற தீர்த்தகிரி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உலகத்திலே 3வது உயரமான ஒரு கோவில் முருகர் கோயில்னா அது பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி முருகர் கோவில் தான். அதுக்கு கீழே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். 92 அடி ஹைட்டாக இருக்கிற இந்த முருகர் சிலையை தான் வந்து நாங்கள் பார்க்க போயிட்டு இருக்கோம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸில் இருக்கோம். இங்கே தெரிது பாருங்க கோவில், முருகர் சிலை. அங்கே தான் நம்ம போக போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு, தீர்த்தகிரி முருகன் தேவஸ்தான நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே தான் போகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. இந்த சைடுருந்து வந்தீங்கன்னா சென்னை ரூட்டு, இந்த சைடுருந்து இப்படி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் ரூட்டு, அதாவது கிருஷ்ணகிரி ஹைவே, அந்தமாரி சேலம் ஹைவே அப்படியே போயிட்டே இருக்கோம். நம்ம இப்போ உள்ளே போகலாம். 92 அடி இருக்கக்கூடிய முருகரை பார்க்குறதுக்கு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். போகிற வழிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கடை, தண்ணி வேணால் தண்ணி இருக்குது, கற்பூரம், ஊதுபத்தி, வாழைப்பழம் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் எங்கேயே வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், இல்லைனா மேலேயும் இருக்கும். எனக்கு தெரியல, ஏன்னா நானே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு இருக்கேன். நீங்கள் பஸ்ஸில் ஏன்னா ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. இங்கே வந்து ஆட்டோ இருக்குது, ஆனால் அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்களோ எனக்கு தெரியல. ஸோ பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் நீங்கள் பார்த்துடலாம் முருகரை. அப்படியே இந்த வழியில் போனீங்கன்னா ஸ்டெப்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா படியில் வந்து நடந்து போகிறதா இருக்கும். நீங்கள் படியிலையும் நடந்து போகலாம், இல்லை வந்து டைரெக்டாக போயிட்டு நான் முருகரை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வழி இருக்கும். அது நீங்கள் வந்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அந்த சைடில் வந்து போய்க்கலாம். கடைசி வரைக்குமே வந்து பைக்கு எல்லாமே போகுதுங்க. ஆட்டோ பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் வந்து கேர்ஃபுல்லாக கொஞ்சம் போகணும். ஏன்னா பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே மேடான ஒரு பகுதின்னு சொல்லலாம். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் என்ன ஆகும்னு தெரியாது. எல்லாம் வந்து எது பின்னாடியுமே போகாதீங்க. அதாவது ஆட்டோ பின்னாடியும் சரி, பைக் பின்னாடியும் சரி, சடனாக பிரேக் போட்டால் கண்டிப்பாக வந்து ஏன்னா ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. நானும் வந்து போயிட்டே இருந்தேன். வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாக மூவ் ஆகலைங்க. ஃபஸ்ட்டு கியர் ரெண்டாவது கியர்லேயே வந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் இங்கேருந்து பார்த்தாவே முருகர் ரொம்ப ஹைட்டாகவே இருந்தார். வளைஞ்சு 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 கூட்டிகிட்டு போயிட்டே இருந்துச்சு ரோடு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பைக்கு நின்றுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரர் வந்து சடனாக பிரேக் போட்டார். நம்ம அதையும் தாண்டி கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு ரிலாக்ஸாக போகலான்னு சொல்லிட்டு அப்படியே மூவ் ஆன் ஆகி போயிட்டே இருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பைக்குக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா, காருக்கு எவ்வளோன்னு தெரில. ஏன்னா நம்ம பைக்கில் தான் போயிட்டு இருந்தோம். ஒரு 10 ரூபாவை கொடுத்துட்டு அப்படியே வந்து திருப்பணம் போயாச்சு. இது வந்து என்ட்ரன்ஸுங்க. ஆனால் வந்து பைக் பார்க் பண்ணுற இடத்துல அமௌண்ட் வாங்குறாங்களா என்னன்னு தெரில. அங்கேயும் போய் பார்க்கணும். நம்ம இந்த வழியாக தான் போனால் தான் முருகரை வந்து பார்க்க முடியும். ஸோ பைக் எங்கே நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டே போயிட்டு இருந்தேன். நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. எல்லா விதமான திங்ஸும் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. கடைசியாக வந்து பைக்கு இந்த இடத்துல தான் பார்க் பண்ணியிருந்தாங்க. இங்கே பைக்குக்கெலாம் வந்து டோக்கன் வாங்கலை. அப்படியே போய் அங்கே நிறுத்திட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்தியாச்சு.
மூலஸ்தான கோயிலுக்கு போகிற வழியில் பாத்ரூம் தண்ணி வசதிலாம் இருக்குது. தேவையானவங்க உபயோகப்படுத்திக்கங்க.
டிக்கெட் வாங்கிட்டோம். முருகரை பார்க்கறதுக்கு டிக்கெட்டுங்க ஒரு ஆளுக்கு 10 ரூபா. அநியாயமாக இருக்குது. உள்ளே போய் மூலஸ்தானம் பார்க்கறதுக்கு தான் காசு வாங்குவான்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே காசு வாங்கிடுறாங்க.
அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். சன்னதிக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே இருக்கார் பாருங்க முருகர். பாட்டார் போட்டு வச்சுருக்காங்க. தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது கோவில். ஆனால் பார்த்தீங்கன்னா காசு எடுத்துகிட்டு வாங்க எல்லாத்துக்கும்.
இந்த இடத்துல வியூ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேலூர் சுற்றியே தெரியுதுங்க. பார்க்குறதுக்கும் சும்மா சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க. கடைசியாக இன்னொரு டைம் முருகரை பார்த்துட்டு அப்படியே கீழே கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா எக்ஸிட் வழி. இந்த வழியில் தான் போகணும், வந்த வழியில் போகக்கூடாது. எக்ஸிட்டுக்குன்னே தனியாக வந்து வழி வச்சுட்டு இருக்காங்க. நல்லாவே இருந்துச்சுங்க கோவிலை. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கடைசியாக ஒன்று வந்து உங்ககிட்ட சொல்லணும், அது கடைசியாக சொல்கிறேன்.
அவ்வளோதான் மக்களே, எக்ஸிட் இதுதான். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா முருகரை பேக் சைடில் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். மக்களே, இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே டோக்கன் தான்.
இங்கு அன்னதானத்திற்கான நன்கொடை வரவேற்கப்படுகிறது.
வண்டியிலேருந்து அப்புறம் உள்ளே போகிற வரைக்கும் எல்லாமே டோக்கன் தான் மக்களே.
அன்னதானத்திற்கான நன்கொடை அளிக்க விருப்பமுள்ள பக்தர்கள் நன்கொடை அளித்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காசு இருந்தால் வாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வராதிங்க.